நான்லாம் வாழ்ந்து என்ன சாதிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை முயற்சி வரைக்கும் போன ஒருத்தர் தான் இன்னைக்கு ஆந்திராவோட Deputy CM உட்கார்ந்திருக்காரு. வெறும் சினிமா ஃபேமை வச்சு மட்டும் அரசியல் ஜெயிச்சிட முடியுமா அப்படின்ற கேள்வியை உடைச்சு இன்னைக்கு ஆந்திரால தவிர்க்க முடியாத பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா உருவெடுத்திருக்காரு. பல தடைகளை உடைத்து சினிமாலையும் அரசியல்லையும் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா உருவெடுத்திருக்காரு Pawan Kalyan அவர்கள். எல்லாருக்குமே இவர் Pawan Kalyan தான் தெரியும். ஆனா உண்மையிலேயே இவர் பேர் Pawan Kalyan கிடையாது, வெறும் கல்யாண் தான். இவரோட பிகினிங் ஸ்டேஜ்ல, அதாவது இவரோட ஸ்கூல் காலேஜ் அந்த டேஸ்லயே இவர் ரொம்ப இன்ட்ரோவர்ட் பர்சன். இன்ட்ரோவர்ட்னா ஒரு தனிமை விரும்பக்கூடிய ஒரு நபர் தான். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப பர்சனல் தாட்ஸ், இந்த டிப்ரெஷன், இந்த மாதிரி ஒரு இதுக்கு ஆளாக்கப்படுறாரு. அந்த நேரத்தில் வாழ்க்கையை வெறுத்து போய் அவரோட வீட்டில் இருக்கிற கன் எடுத்து, அதாவது ஒரு லைசன்ஸ் கன் எடுத்து அவர் ஒரு சூசைட் அட்டம் பண்றாரு. அந்த நேரத்தில் அவரோட கூட பிறந்த அண்ணன்கள், அதாவது சிரஞ்சீவியும் அப்புறம் அவரோட இன்னொரு அண்ணனும் இவரை தடுத்து நிறுத்தி அதுல இருந்து அவரை எப்பயுமே ஒரு எங்கேஜா வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஆக்டிவிட்டிஸ்ல கத்துக்கணும்னு அனுப்புறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் அவரோட லைஃப் சஸ்டெயின் ஆகுது. அதுக்கப்புறம் ஆக்டிங்ல அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட தன்னோட அண்ணன் சிரஞ்சீவி, அவரை தெரியும் நம்ம மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார். அவர் என்ன பண்றாருன்னா தன்னோட தம்பியை ஒரு படத்துல அறிமுகப்படுத்துறாரு. அதை அறிமுகப்படுத்தின உடனேயே சிரஞ்சீவி மேல இருக்கிற அன்பனால தன்னோட தம்பி அப்படின்னு தெரிஞ்ச உடனே சிரஞ்சீவி அவருடைய ஃபேன்ஸே இவரோட தம்பியை நல்ல ஒரு ரிசீவ் கொடுக்குறாங்க, ஒரு வார்ம் welcome பண்றாங்க. அதனால இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவா மாறுறாரு. அந்த ஆக்ஷன் ஹீரோவா மாறுற டைம்ல தான் கல்யாண் அப்படின்றதுல இருந்து ஒரு Pawan Kalyan அப்படின்னு மாறுறாரு. பவன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா புயல். புயல் அப்படின்ற ஒரு அறிகுறிக்கு ஆளாகிறதுனால இவர் Pawan Kalyan அப்படின்னு மாறுறாரு. என்னதான் அவரோட அண்ணன் சிரஞ்சீவி அவர்கள் இவர் அறிமுகப்படுத்தி இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேம் கொடுத்தாலும் கூட தன்னோட ஆற்றலாலையும் தன்னோட உழைப்பாலையும் மிகப்பெரிய ஒரு உயரத்தை தொடுறாரு. தொடர்ச்சியா படம் பண்ணிட்டே இருக்காரு. ஆனா தனக்கென்று ஒரு பாணி வச்சுக்கணும், தனக்குன்னு ஒரு யூனிக்னஸ் வேணுன்றதுக்காக ஒரு ஆக்ஷன் ஹீரோவா, ஃபுல் டைம் ஆக்ஷன் ஹீரோவா களமிறங்குறாரு. இவர் வந்தாலே ஸ்கிரீன்ஸ்ல விசில் சத்தமும் கைத்தட்டல்களும் பறக்குது. இதோட இந்த பயணம் வந்து ஒரு சினிமா பயணமா இல்லாம அவரோட அண்ணன் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு கட்சி தொடங்குறாரு திரு சிரஞ்சீவி அவர்கள். அந்த கட்சி தொடங்குறப்பவே தன்னோட தம்பி அதில் இன்க்ளூட் பண்ணி ஒரு யூத் விங் பிரசிடென்ட்டா அவரை அறிவிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே இந்த அரசியல் பயணத்துல இணைந்து பயணிக்கிறாங்க, படமும் நடிச்சிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணிடுறாரு சிரஞ்சீவி அவர்கள், இந்த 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 ஒரு பொலிட்டிக்ஸையும் சினிமாவையும் அவரால் அட் அ டைம்ல ஹேண்டில் பண்ண முடியல. இந்த கட்சியை காங்கிரஸோட இணைச்சிறாரு, அதாவது அட்டாச் பண்ணிடுறாரு. அட்டாச் பண்ண உடனே தன்னோட தம்பி கூட இவருக்கு மிகப்பெரிய கருத்து முரண் ஏற்படுது. திரு Pawan Kalyan அவர்கள் அண்ணனையே எதிர்க்கிறாரு. ஏன் அப்படின்னா, நம்ம மக்கள் சேவை செய்யணும்னு சொல்லிட்டு தானே நீங்க கட்சி துவங்குனீங்க, இப்போ திடீர்னு இந்த கட்சியை கொண்டு போய் காங்கிரஸ்ல நீங்க அட்டாச் பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுடைய ஒரு மோதல் போக்கு ஏற்படுத்துறாரு. அதை விட்டு அண்ணனோட ஒரு கேப் இவருக்கு உண்டாயிருது. மக்கள் சேவை பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடைய ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியை உருவெடுக்கணும், ஒரு அரசியல் கட்சி துவங்கணும்னு சொல்லிட்டு தன்னோட அண்ணன் துவக்கப்பட்ட கட்சி வந்து காங்கிரஸ் சார்ந்தே இருக்கு, ஆனா என்னுடைய கட்சி மக்கள், அதாவது A class, B class, C class எல்லா மக்களுக்கும் சார்ந்த ஒரு கட்சியா இருக்கணும்னு சொல்லிட்டு janasena party அப்படின்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இவர் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். இதுல என்ன பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம்னா, எல்லார போலவும் சராசரியா வந்த உடனே நான் நாளைக்கே முதலமைச்சர் ஆயிருவேன், நான் மக்கள் சேவை செய்ய போறேன், ஊழலை ஒழிக்க போறேன், லஞ்சத்தை ஒழிக்க போறேன், கரப்ஷனே இல்லாத ஒரு நாடை உருவாக்க போறேன் அப்படின்லாம் அவர் கனவு காணல. அவரோட விஷன் ரொம்ப கிளியரா இருந்தது. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல கட்சியை துவங்கினாரு. துவங்குறப்பவே என்ன சொன்னார்னா, என்னுடைய அரசியல் பாதை என்பது கீழ்த்தட்டு மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலெக்ஷன்ல, அதாவது டுவெண்ட்டி ஃபோர்டீன் எலெக்ஷன்ல அவர் கண்டெஸ்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா இதை எடுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியம் வேணும். கட்சி துவங்கி ஒரு மிகப்பெரிய ஃபேம் இருக்கு, ஒரு சூப்பர் ஸ்டாரோட தம்பி, இவர் ஒரு பவர் ஸ்டாரை உருவெடுத்துட்டாரு. ஆனாலும் கூட அந்த எலெக்ஷனை புறக்கணிக்கிறாரு. ஆனா தெலுங்கு தேசம் கட்சியையும் bjp யும் இவர் ஆதரிச்சு பிரச்சாரம் பண்றாரு. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல், அடுத்த தேர்தல். ஆனா அதுக்குள்ள மக்கள் பிரச்சனை எல்லா இடத்துலையும் குரல் மட்டும் கொடுக்கல, மக்களோட மக்களாவே இவர் வாழ்ந்தாரு. எல்லா இடத்துலையும் இறங்கி போய் மக்களோட மக்களா நின்னாரு, போராட்டம் பண்ணாரு, பிரச்சாரம் பண்ணாரு, பேசினாரு மக்களின் குரலாகவே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் முதன் முறையா களத்துல இறங்குறாரு. எப்படி இறங்குறாருன்னா நூத்தி எழுபத்தி ஏழு தொகுதியில போட்டி போடுறாரு. இவர் மட்டுமே ரெண்டு தொகுதியில போட்டியிடுறாரு. ஆனா அவருக்கு எந்த விதமான ஒரு மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கல. ஒரே ஒரு தொகுதியில வெல்றாங்க. இவர் போட்டியிட்ட ரெண்டு தொகுதியிலும் இவர் தோல்வி அடைகிறார். ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட நக்கல் நையாண்டி எக்கச்சக்கமா இவரை விமர்சனம் பண்றாங்க. எப்படி விமர்சனம் பண்றாங்கன்னா, நீ ஒரு வார்டு கவுன்சிலர் ஆகிறதுக்கு கூட உனக்கு தகுதியே கிடையாது, நீ எல்லாம் எதுக்கு அரசியலுக்குள்ள வர்ற, போய் சினிமா நடி, உனக்கு சினிமாவும் வரல அரசியலும் இப்ப வரல, அதனால நீ தயவு செஞ்சு போயிடு அப்படின்ற அளவுக்கு இவர் குற்றம் சாட்டுறாங்க. இவர் ஒரே ஒரு ஒரு சபதம் எடுக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எந்த இடத்துல இவர் தோல்வி அடைஞ்சாரோ அந்த இடத்துல நின்று என்ன பேசுறாருன்னா, இந்த இடத்துல இப்ப நான் தோத்துட்டேன், ஆனா இதே இடத்துல நான் வெற்றி பெற்று நான் மீண்டும் வருவேன், ஒரு மிகப்பெரிய சக்தியா மாறுவேன்னு சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. மற்ற எந்த விமர்சனத்துக்கு இவர் பதிலே சொல்லலைங்க. இதுதான் அவரோட பிளஸ் பாயிண்ட். விமர்சனங்கள் எல்லாமே என்னை காயப்படுத்தும் கற்கள் அல்ல, வெறும் சொற்கள்னு அதை கடந்து போயிட்டாரு. ஆனா இவர் எப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் மாஸ் கிரியேட் பண்றாரு அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு அவர்கள் கைது செய்யப்படுறாரு. அந்த கைது செய்யப்படும் போது என்னதான் எனக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு, அரசியல் வேறுபாடு இருந்தாலும் ஆந்திரான்ற ஒரு மாநிலத்தை மிகப்பெரிய ஒரு ஹைடெக் சிட்டியா மாத்தினது சந்திரபாபு நாயுடு தான். அவரை கைது செய்யறதுக்கு நீங்க யாருன்னு சொல்லிட்டு ஜெகனுக்கு எதிராக ஒரு போர்க்கொடி தூக்குறாரு. அது மட்டும் இல்லாம சந்திரபாபு நாயுடு கைது செய்யப்பட்டு பல மாதங்கள் சிறையில இருந்தாரு. சந்திரபாபு நாயுடுவை சந்திக்க போறதுக்கு இவர் ரோடு வழியா போறாரு கார்ல. போறப்போ இந்த ஜெகன்மோகன் ரெட்டியோட அரசு இவரை தடுத்து நிறுத்துது காவல்துறை. இவர் என்ன பண்றாருன்னா, காவல்துறை தடுத்து நிறுத்துதுன்னு வீட்டுக்கெல்லாம் கிளம்பி போல, அந்த நடு ரோட்லயே படுத்து கால் மேல கால் போட்டு இப்படி கையை கட்டி ரொம்ப கெத்தா படுத்திருக்காரு. அதை போலீஸ் வந்து கெஞ்சுறாங்க அவர்கிட்ட, சார் தயவு செஞ்சு எந்திரிங்க அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு, முடியாது, நான் வந்து என்னோட தனிப்பட்ட காரணம், நான் ஒருத்தரை சந்திக்க போறேன் சிறையில, இல்ல நீங்க போனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், இப்ப நீங்க பண்றதான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இதை எப்படி நான் ஏத்துக்க முடியும்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்றாரு. ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறிச்சு. அதே போல இன்னொரு இடத்துக்கு மக்களை சந்திக்க போராட்டத்துக்கு போறாரு, அதுக்கும் அனுமதி தராம அவரை தடுக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணாருன்னா, அவர் வழக்கம் போல அவரோட சினிமா பாணியிலே ரொம்ப மாசா ரொம்ப கெத்தா கார் மேல உட்காந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு முன்னூறுக்கு மேலான கார்கள் அவரை தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு ரேலி போறாரு. இதுவுமே மக்கள் உற்று நோக்கிற அளவுக்கு அவர் மாறினாரு. உண்மையிலே சொல்ல போனா அவர் சினிமா பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தாலும் கூட ஒரு முழுமையான அரசியல்வாதி அவர் மாறிட்டார். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு எந்த நேரத்துல எப்படிப்பட்ட முடிவுகள் எடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தார். எப்ப இவர் சந்திரபாபு நாயுடுவை போய் சிறையில சந்திச்சாரோ அங்கதான் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போட்டவர் ஒரு கூட்டணிக்கு. அது எந்த கூட்டணினா, தெலுங்கு தேசம் கட்சி, B J P, Janasena party, Pawan Kalyan, Narendra Modi, Chandrababu Naidu, இந்த மூணு ஃபேமையும் ஒன்னு சேர்க்கிறாரு. இந்த கூட்டணி எங்க மலருதுன்னா சிறையில. எப்ப சந்திரபாபு நாயுடு சிறையில சந்திச்சாரோ அப்பதான் இந்த கூட்டணி மலருது. அங்கிருந்து போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவர் மீண்டும் மீண்டும் bjp யோட அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ச்சியா சந்திக்கிறாரு. ஜே பி நட்டாவை சந்திக்கிறாரு, ராஜ்நாத் சிங்கை சந்திக்கிறாரு. தொடர்ச்சியா சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இதோட இவர் நிறுத்தாம என்ன பண்றாருன்னா எல்லாத்துலயுமே கான்சென்ட்ரேட் பண்றாரு. இவர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளும் மக்களை திரும்பி பார்க்க வச்சுது. எல்லாருமே டெம்போ டிராவலர், கேரவன் அப்படின்னு பிரச்சாரத்துக்கு எடுத்துட்டு போற நேரத்துல வாராகி அப்படின்னு ஒரு வித்தியாசமான, அதாவது ஒரு ஆர்மி பேஸ்டு அந்த வாகனத்தை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஆர்மியில யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பிரச்சார வாகனத்தை அவர் பயன்படுத்துறாரு. அந்த வாகனத்தை வெற்றி பெற வரைக்கும் அவர் கடைசி வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டே தான் இருந்தார். அதாவது பரம்பரை பரம்பரையா கட்சி நடத்துறவங்களே ஒரு அலைன்ஸை ஃபார்ம் பண்றது, ஒரு அலைன்ஸை சஸ்டைன் பண்ண வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா இவர் ஒரே ஆள் மோடி கிட்ட அதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு கிட்ட பேசி பேசி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி உருவாக்கிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இருபத்தொரு சட்டசபை தொகுதியிலையும் ரெண்டே ரெண்டு எம்பி தொகுதியிலையும் போட்டியிடுறாரு. Hundred percent victory, clean sweep. அதாவது ஒரு அலைன்ஸ்ல இருந்து ஒரு இருபத்தொரு தொகுதி போட்டியிட்டவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி அடைகிறாரு. இது மட்டும் இல்லாம மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதற்கு முக்கியமாக காரணமாக இருந்தது திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். அந்த சந்திரபாபு நாயுடுக்கு அவரோட வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு தூணா இருந்தது Pawan Kalyan அவர்கள். இவர் எடுத்த எல்லா முடிவும் ஃபெயிலியர் ஆகாம ஒரு சக்சஸ்ஃபுல்லா போனதுக்கான காரணம் என்னன்னா, இவர் தொடர்ச்சியா அடுத்து அடுத்து ரொம்ப பிராக்டிக்கலா என்ன பாசிபிளோ அதை மட்டும் தான் செஞ்சுட்டே இருந்தாரு. இதுல ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு நாட்டின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் டெல்லியில பவன் கல்யாணை வச்சுக்கிட்டே ஒரு விஷயம் பேசுறாரு. என்ன அப்படின்னா, பவன் என்றால் புயல் என்ற அர்த்தம். ஆனா நான் சொல்கிறேன், பவன் என்றால் புயல் மட்டுமல்ல, பவன் என்றால் சூறாவளி. அப்பேற்பட்ட ஒரு மனிதர் தான் Pawan Kalyan அப்படின்னு சொல்லிட்டு பேசின உடனே ஒட்டுமொத்த உலகமுமே Pawan Kalyan யார் அப்படின்னு தேடிச்சு. Pawan Kalyan போல ரொம்ப ஸ்மார்ட்டா, ரொம்ப பிராக்டிக்கலா, ரொம்ப பவர்ஃபுல்லா எல்லா முடிவுகளையும் எடுத்து சாமர்த்தியமா இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல எல்லா ஸ்டேட்டுக்குமே தேவை. யார் ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் தான் அவரு. உண்மையிலே பவன் என்பவர் ஒரு புயல் தான். நன்றி.